யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஒரு பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. என்ன விடயம் நடந்திருக்குன்னு சொன்னா, அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற நூலகத்தின் கூரைகள் பழுது பார்க்கிற வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்திருக்கின்றது. அந்த பழுது பார்க்கிற வேலைகளை செய்த நபர்கள் அந்த கூரையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 2 மேகசின்களை கண்டிருக்கிறார்கள். உடனடியாக அந்த விடயமானது பல்கலைக்கழக நிர்வாகத்தினரிடம் அறிவிக்கப்பட்டு பல்கலைக்கழக நிர்வாகத்தினர் கோப்பாய் போலீசாருக்கு அந்த விடயத்தினை தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்த நாள் காலையில், அதாவது அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி கோப்பாய் போலீசாரும் STF இணைஞ்சு அந்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கிறார்கள். தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்த நேரம் பார்த்து T56 ரக துப்பாக்கி கொண்டும் மேலும் 2 மேகசின்களும் சில மருத்துவ உபகரணங்களும் மீட்கப்பட்டிருக்கிறது. எங்க யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருக்கிற நூலகத்தின் கூரைக்குள்ள மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில மேலும் அந்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா, பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் கூரைக்குள்ள மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில மேலும் 3 கைக்குண்டுகள் மீட்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து அந்த பகுதியில தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த விடயமானது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பாதுகாப்புக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலான விடயமாக பார்க்கப்படுகின்றது. இது போல இன்ஃபர்மேஷன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா மறக்காம எங்களுடைய Jaffna Times YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.